சில நேரங்களில் கிச்சன்லேயோ இல்லை பெட்ரூம்லேயோ இந்த பல்லிகளை பார்க்கும்போது விரட்டிடலான்னு தோணும், இல்லை அங்கேருந்து நாம் ஓடிடலான்னு தோணும். வணக்கம். பல்லிகளுக்கு பிடிக்காத தாவரங்கள்னு ஒரு 6 தாவரத்தை பற்றின ஒரு கட்டுரையை வாசித்து அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க பார்க்கலாம். 1 lemon grass. இந்த லெமன் கிராஸில் உள்ள புளிப்பு சுவையுடைய ஒரு வாசனை இருக்குல்ல, அந்த வாசனை பல்லிகளுக்கு பிடிக்காது. இந்த இலையை கசக்கி முகர்ந்து பார்த்தா அந்த வாசனை வரும். இது லெமன் கிராஸோட இலை தான் அப்படின்னு இல்லை, லெமன் செடியோட இலைகளும் பல்லிகளுக்கு பிடிக்காது. அந்த இலைகளை பறித்து ஒரு பாக்ஸில் போட்டு எந்த ரூமில் பல்லி தொந்தரவு அதிகமாக இருக்கோ அங்கே வச்சிடலாம். 2 கருவேப்பிலை. கருவேப்பிலையில் லினலூங்கிற ஒரு எண்ணெய்க்கு காரணமான ஒரு பொருள், அதுதான் கருவேப்பிலையில் வாசனைக்கும் காரணம். அந்த வாசனை பல்லிகளுக்கு பிடிக்காதான். இந்த கருவேப்பிலையை பாக்ஸில் போட்டு வச்சுட்டா அதோட அப்படியே விட்டுறக்கூடாது, அடிக்கடி எடுத்து மாற்றிடணும். அப்போ தான் பல்லி தொந்தரவு இருக்காது. 3 துளசி. துளசியில் உள்ள மெத்தில் சின்னமேட்டுங்கிற ஒரு காரத்தன்மை உடைய வாசனைக்கு காரணமான ஒரு பொருள் இருக்குது. அது நுண்ணுயிர் கொல்லியாகவும் இருக்குதான். இது எல்லா துளசி இலையிலுமே இருக்குது. இதையும் நம்ம பாக்ஸில் போட்டு பயன்படுத்திக்கலாம், இல்லை வீட்டுக்குள்ளேயே வளர்த்துக்கலாம். 4 மின்ட்டு துளசி. இந்த மின்ட்டு துளசியில் தண்ணி ஊற்றுனாலே மெந்தாலோட ஒரு வாசனை வரும். இந்த வாசனை சுத்தமாக பல்லிகளுக்கு பிடிக்காது. இப்படி தொடுறையில தொடும்போதே எனக்கு அந்த வாசனை அடிக்குது. பல்லிகள் அந்த இடத்துல இருக்காது. 5 லாவெண்டர். இந்த லாவெண்டர் ஒரு கிருமி நாசினியா, இதனுடைய வாசனையே கிருமி நாசினியா. இந்த வாசனையும் பல்லிகளுக்கு பிடிக்காது. பல்லிக்கு மட்டும் இல்லை, கொசுங்களுக்கு கூட தான். 6 மேரிகோல்டு. இதனுடைய வாசனை பல்லிகளுக்கு பாய்சனா. இந்த வாசனையுடைய இடத்துல நீண்ட நேரம் பல்லிகள் இருந்தால் இறந்துடுமா. நன்றி.